இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஏழு. வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன். ஆமேன். நம் பிதாவாகிய தேவன் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்து நம்மை தம்முடைய புத்திரர்களாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாம் விவேகமுள்ள புத்திரர்களாய் இருக்கிறோமா அல்லது அவ்விவேகம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் விவேகமுள்ள புத்திரர்களாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் வேத பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டும். அன்றியும் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம் என்ற வார்த்தையின்படி பிறரிடம் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதையே அவர்களுக்கும் செய்ய வேண்டும். இதுவே வேத பிரமாணம். பிறர் நமக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க மாட்டோமே. நாம் பிறரிடம் நன்மைகளை எதிர்பார்க்க நாமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி நாம் அனைவருக்கும் நன்மை செய்கிறவர்களாக வாழ்வோமானால் நாம் தேவனுக்கு விவேகம் உள்ள புத்திரர்களாக இருப்போம். எங்களை உமக்கு விவேகம் உள்ள புத்திரர்களாக மாற்றும் எங்கள் நல்ல பிதாவாகிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.